Hello friends, doctor Jithendra இதனுடைய பர்சனல் கருத்துக்களை பதிவு செய்யும் யூடியூப் சேனல். இன்றைக்கு வீடியோவில் நம்ம இந்த economics in tamil அப்படின்ற என்னுடைய psychology in Tamil இருக்க இந்த சீரீஸ் இருக்கு இல்லைங்களா, அதை நான் எதுக்காக செய்கிறேன், அதில் நான் என்ன அக்கம்ப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் பேசலாம் அப்படின்னு நினச்சேன். அதுக்கு முன்னாடி வந்து இந்த பிளாக் டிஷர்ட்டை பற்றியும் பிளாக் பேக்ரவுண்டை பற்றியும் அதை மாற்றுங்க அப்படின்றத பற்றியும் எக்கச்சக்கமான மெசேஜஸ் வருது. அதுக்கான ஒரு சின்ன விளக்கத்தை முதலே ஒரு பத்து செகண்டில் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ப்ராக்ரஸ் ஆகிடலாம் அப்படின்னு யோசிச்சேன். இப்போ பிளாக் டிஷர்ட் ஏன் போடுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வேறு கலர்ஸ்லேயும் உங்களுக்கு இப்போ டிஷர்ட் போட்டு காமிச்சிருப்பேன். எதில் வீடியோவை பார்க்கறதுக்கு அட்டென்ஷனை வந்து டைவெர்ட் ஆகாமல் மற்ற விஷயங்களை கவனிக்காமல் கண்டென்ட்டை கவனிக்கிறோம் அதிகமாக அப்படின்னு பார்த்துருந்தீங்கன்னா பிளாக் டிஷர்ட்டை போட்டிருக்கும்போது கவனிச்சிருந்துருப்பீங்க. ஸோ அதனால தான் வந்து black T-shirt. Black background என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிளாக் பேக்ரவுண்டுக்கு நிறைய லைட் தேவையில்லை, அதை நான் ஈஸியாக வந்து டார்க்கர் ஆக்கிக்கலாம். அதே லைட் பேக்ரவுண்ட் வச்சுன்னா எனக்கு நிறைய லைட்டு தேவை. எக்கனாமி அப்படின்ற ஒரு ரீசனுக்காக தான் வந்து பிளாக் பேக்ரவுண்டையும் நான் மெயின்டைன் பண்ணுறேன். ஒரே ஒரு லைட்டை வச்சு தான் நான் ஷூட் பண்ணுறேன், அதனால தான் வந்து பிளாக் பேக்ரவுண்ட். இதில் வேறு எந்த பெரிய மிஸ்ட்ரியுமே இல்லை. ஸோ இதுக்கப்புறமா அந்த கேள்விக்கு போக வேண்டாம். ஸோ இப்போ economics in Tamilக்கு வந்துடுவோம். சரி, economics in Tamilல நான் பல்வேறு தலைப்பில் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு லிங்க் வேணும் அப்படின்னா கீழே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். நான் கமெண்ட் செக்ஷன்லேயும் முதல் கமெண்ட்டாக பின் பண்ணி வைக்கிறேன். வேணும்னு நீங்கள் அந்த சீரீஸை பார்க்கலாம். அது psychology in Tamil அப்படின்ற என்னோட இன்னும் யூடியூப் சேனலில் இருக்குது. இப்போ இந்த economics in Tamil அப்படின்றதுல சில கருத்துக்களில் வந்து இது எப்படி கிடையாது அப்படின்னு சில பேருக்கு அதிருப்தி இருக்கலாம். சில பேருக்கு வந்து இது வேறு மாதிரி சொல்லியிருக்கலாமே அப்படின்ற மாதிரியான அதிருப்திகள் இருக்கலாம். ஆனால் ஓவராலாக நீங்கள் கண்டென்ட்டை பார்த்தீங்கன்னா நான் என்ன அக்காம்ப்ளிஷ் பண்ண முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்னா, பேசிக்ஸ் ஆஃப் economics, அதாவது economics பொருளாதாரம் அப்படின்ற விஷயம்னா என்ன, அதனோட அடிப்படைனா என்ன அப்படின்றது நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும் அப்படின்றது என்னுடைய கோல். எல்லாத்தையும் எல்லாரும் புரிஞ்சுக்கணும் அப்படின்றது, எல்லாத்தையும் எல்லாரும் புரிஞ்சுக்கணும்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் புரிஞ்சுக்கணுன்றது இல்லை. அப்படின்னா என்ன அப்படின்றது அது ஓரளவுக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு ஒரு சில கான்செப்ட் தெரிஞ்சிருக்கலாம், இன்னொருத்தருக்கு வேறு சில கான்செப்ட் தெரிஞ்சிருக்கலாம். எல்லாருக்குமே எல்லா கான்செப்ட்ஸும் ஓவராலாக தெரிஞ்சதுக்கப்புறமா நம்மளால் பேச முடியுங்க. அதுதான் நான் economics in Tamil வழியாக அக்காம்ப்ளிஷ் பண்ண நினைக்கிற ஒரே ஒரு விஷயம். நானே சில நேரங்களில் தவறாக இருக்கலாம், நீங்களும் சில விஷயங்களை சிந்திச்சிருக்கலாம். அது இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறமா இப்படி இல்லையோ அப்படின்னு நீங்கள் விஷயங்களை பற்றி யோசிச்சிருக்கலாம். இந்த எல்லா விஷயத்துலையும் கடைசியாக நடக்கிற என் ப்ராடக்ட் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதை பற்றி பேச ஆரம்பிக்கிறோம் பார்த்தீங்களா, இது சரி, இது தப்பு, இது இப்படி தான் பேசியிருக்கணும், இது இப்படி தான் செஞ்சுருக்கணுன்ட்டு. இதை தான் நான் வந்து என்னுடைய ஃபைனல் ப்ராடக்டாக கருதுறேன். இப்போ இந்த அரசியல் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்தோம் அப்படின்னா, அரசியல் அப்படின்றது அரசியல் கிடையாது, அது ஒரு வாழ்வியல் பிரச்சனை. இந்த வாழ்வியல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது நம்ம வாழற வாழ்க்கைக்கு முக்கியமான மூலதனம் எதுவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணமாக தான் இருக்குது. பணம் வேணும் வேணாம் அப்படின்றத பற்றிலாம் நம்ம நிறைய பேசலாம். ஆனால் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இருக்கணும், தலைக்கு மேலே கூரை இருந்தால் தான் பணம் வேணுமா வேணாமான்றதை பற்றி கூட நம்மளால் டிஸ்கஸ் பண்ண முடியும். அந்த அளவுக்கு பணம் கூட மக்கள் சிலர்கிட்ட இல்லை. அதாவது மூணு வேளை சாப்பாடு சாப்பிட்றணும் அப்படின்ற அளவுக்கு கூட அவங்கக்கிட்ட பணம் இல்லை. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தர் மேலே இன்னொருத்தர் பழியை சுமத்திப்பாங்க. நீங்கள் தான் இதுக்கு காரணம், நீங்கள் தான் இதுக்கு காரணம்னு நிறைய பேர் பேச ஆரம்பிப்பாங்க. மக்களாகிய நம்மளும் வந்து இதுக்கு நிஜமாவே என்ன காரணம்னு தெரியாமையே ரொம்ப நாளாக வந்து காலத்தை கடத்திட்டு இருப்போம். நியூஸ் சேனல்லையும் சரி, நம்மளுடைய நியூஸ் பேப்பர்லேயும் சரி, தினமும் வந்து இன்ஃப்ளேஷனு, ரிசெஷன்னு, டீஃப்ளேஷனு, பணவீக்கம் இந்த மாதிரி எக்கச்சக்கமான வார்த்தைகளை சொல்லுவாங்க. ஆனால் அந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்ன அப்படின்றதையும் யாருமே வந்து முயற்சி எடுத்து சொல்லணும்னு முற்படுறதில்லை. அப்படியே சொன்னாலும் அது நமக்கு புரிய லெவலில் இல்லை. ஸோ நான் சொல்கிற கான்செப்ட் தவறாகவே இருந்தால் கூட, தவறான ஹண்ட்ரட் பர்சன்ட் தவறாக இருக்காது, வேணும்னா ஒரு அஞ்சு பர்சன்ட் அக்யூரசி தவறாக இருக்கலாம். அப்படி இருந்தால் கூட என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயங்களை பற்றி நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்க பார்த்தீங்களா. இப்போ இன்ஃப்ளேஷன் அப்படின்ற வார்த்தை, இதுக்கு இன்னொரு தமிழ் வார்த்தை என்னென்னா பணவீக்கம் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கும். இன்ஃப்ளேஷன்னா பணவீக்கம் அப்படின்னா, இன்ஃப்ளேஷன்ற வார்த்தை ஸ்ட்ரேஞ்சாக இருந்தது. ஆனால் பணவீக்கம் அப்படின்ற வார்த்தை, ஓ பணம் வீங்குது அப்படின்றது நம்ம கண்ணுக்கே வந்து ஈஸியாக தோணுது பார்த்தீங்களா. இந்த ஒரு விஷயத்தை மக்களுடைய மனசில் விதைக்கணும் அப்படின்றது தான் economics in தமிழுடைய ஒரு ரொம்ப முக்கியமான குறிக்கோள். இது நடந்ததுக்கு அப்புறம் தாங்க மேஜிக்கே இருக்குது. இது கொஞ்ச நாளில் வந்து என்னவா வளரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த economics in tamil அப்படின்றத பற்றி economics in tamil மறந்துடுவாங்க, நமக்கு அது தேவையில்லை. psychology in தமிழில் வந்து economics in தமிழ்லாம் விட்டுருங்க. ஆனால் தமிழகத்தில் எக்கனாமிக்ஸ் பொருளாதாரம் அப்படின்னா என்ன அப்படின்றத பற்றி பல்வேறு நபர்களும் பேச ஆரம்பிப்பாங்க. என்னோட பெரிய எக்ஸ்பர்ட்ஸும் பேச ஆரம்பிப்பாங்க. மக்களுக்கு இதை பற்றின அவேர்னஸ் அதிகமாக ஆரம்பிக்கும். அடுத்த வாட்டி நமக்கு இந்த ஃப்ரீயாக தரேன் அப்படின்னு சொல்லும்போதோ, இல்லை வந்து நான் உங்களுக்கு இது எல்லாத்தையும் வந்து லோனை ரைட் ஆஃப் பண்ணிடுறேன் அப்படின்ட்டு ஒரு அரசியல்வாதி சொல்கிறப்பவோ, இது எங்களுக்கு வேண்டாம் அப்படின்ட்டு மக்களாகிய நம்ம பேச ஆரம்பிப்போம். இன்றைக்கி இந்த இன்டர்நெட் அப்படின்றது என்ன தான் நீங்கள் நினச்சிங்கன்னாலும் எல்லார் கைக்கும் போய் சேரல. இன்னும் ஏழை எளிய மக்களிடம் இந்த இன்டர்நெட் போய் சேரல. அந்த ஏழை எளிய மக்களிடமும் இந்த இன்டர்நெட் போய் சேரும் பொழுது, அவங்களுடைய தாய்மொழியில் இந்த விஷயங்கள் போய் சேரும் பொழுது பெரிய மேஜிக் நடக்கும். நம்மளுடைய ஏழை எளிய மக்களும் தனக்கு என்ன வேணும் அப்படின்றத பற்றி கேட்க ஆரம்பிப்பாங்க, பேச ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்கும் ஒரு லாங் டேர்ம் விஷன் வர ஆரம்பிக்கும். அதாவது ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கும் நம்ம இந்த பிரச்சனையில போய் மாட்டிக்கிறோம் இல்லைங்களா. அஞ்சாவது வருஷம் வரும்போது எல்லாமே சரியாகிற மாதிரி தெரியுது. அஞ்சு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறமா திருப்பியும் பிரச்சனை ஆரம்ப காலத்துலேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கு இல்லைங்களா. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு அந்த லாங் டேர்ம் விஷன் இல்லாததுனால. லாங் டேர்ம் விஷன் அப்படின்னா என்னென்னா வந்து தொலைநோக்கு பார்வை. அந்த தொலைநோக்கு பார்வை வேணும் அப்படின்னா அதுக்கு என்ன முக்கியமான இது ரிக்குவயர்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை பற்றின நாலேஜ், அதாவது எது என்னது அப்படின்றத தெரிஞ்சிருக்கணும். அதாவது வந்து பேங்க்கில் பத்தாயிரம் ரூபாய் இருக்குது அப்படின்னா அதில் எட்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணிட்டா மீதி ரெண்டாயிரம் ரூபாய் தான் இருக்கும் அப்படின்றது எந்த அளவுக்கு நிதர்சனமான உண்மையோ, ரொம்ப யதார்த்தமான விஷயமோ, அதே மாதிரி தான் பொருளாதாரமும். ஆனால் இது புரிகிற அளவுக்கு நமக்கு அது புரியாமல் இருக்கிறது தான் வந்து பிரச்சனைக்கான மூலதனம். அதனால் நம்ம பொருளாதாரத்தை மொத்தமாக புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன வேணுன்றது நமக்கு கண்ணு கிளியராக தெரிஞ்சிடும். நம்ம அரசாங்க கிட்டேருந்து என்ன கேட்கணும் அப்படின்றது நம்ம கண்ணு கிளியராக தெரிஞ்சிடும். அதுக்கும் மேலே ரொம்ப ஆரோக்கியமான விவாதங்கள் வளர ஆரம்பிக்கும். ரெண்டு பொருளாதார நிபுணர்கள் பேசிகிட்டு இருக்கும்பொழுது நீங்கள் நிறைய இடங்களில் நம்ம அதை பார்க்கும்பொழுது இவங்க எதை பற்றி பேசுகிறாங்கன்னே தெரியாமல் நம்ம இருக்கோம் இல்லைங்களா. அந்த நிலை மாறணும். நமக்கு புரிதல் ஏற்பட்டால் தான் நம்ம சரியான கேள்விகளை கேட்போம். சரியான கேள்விகளை கேட்கணும் அப்படின்றதுக்கான ஒரு முதல் முயற்சி தான் இந்த economics in tamil. இதனுடைய அடுத்த கட்டம் நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூடிய விரைவில் இது எல்லா டாபிக்ஸையும் நான் கவர் பண்ணி முடிச்சிருவேன். அதாவது அடிப்படைகள், பொருளாதார அடிப்படைகள் அப்படின்னு சொல்ல வேண்டிய எல்லா விஷயங்களையும் ஓரளவுக்கு நான் பேசி முடிச்சதுக்கப்புறமா நான் என்ன பிளான் பண்ணிட்டு இருக்கேன்னா, லைவ் செஷன்ஸ் எடுத்துகிட்டு வருவோம். நம்ம எல்லாரும் ஒன்றும் கூடி பேச ஆரம்பிப்போம். உங்களுக்கு இருக்க கேள்விகள் எங்கிட்ட கேளுங்க.
என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். அது மூலமாக ஒரு விவாதத்தை வளர்ப்போம். டீ கடையில் உட்காந்துருக்கும் போதும், ஃப்ரெண்ட்ஸோட மீட்டப் பண்ணும்பொழுதும், அரசியல்வாதிகளை பற்றியும் அவங்க பண்ண ஊழல்களை பற்றியும் பேசுகிற நம்ம அதை விட்டுட்டு பொருளாதாரத்தை பற்றியும் நாம் என்ன செய்யணும் அப்படின்றத பற்றியும் பேச ஆரம்பிப்போம் பார்த்தீங்களா? அதுதான் மேஜிக்கல் டைம். அந்த காலத்துக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அந்த காலத்துக்காக தான் இந்த முயற்சி. ஸோ அடிப்படை பொருளாதாரம் அப்படின்ற இந்த சீரீஸில் நான் கொடுக்குற வார்த்தைகள், அந்த வார்த்தைக்கு நான் கொடுக்குற அர்த்தங்கள் அதுதான் உண்மையா அப்படின்றத நீங்கள் அப்படியே நம்பிடாதீங்க. அதை போய் நீங்களும் தேடி பாருங்கள். உங்களுக்கும் சில விஷயங்கள் புரிய ஆரம்பிக்கும், உங்களுக்கும் சில கேள்விகள் எழ ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா மேஜிக் நடக்கும். இந்த மாதிரி என்னோட பர்சனல் கருத்துக்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம். Thanks for வாட்சிங் this video and have a great time.